வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முன்னாடி ஒரு நிகழ்ச்சியில நம்ம வந்து தேர்தலோட நிலவரத்தை பத்தி ஒரு உரையாடல், கருத்து கணிப்பு மாதிரி ஒரு உரையாடல் செஞ்சோம். அது நம்மளோட உரையாடல் மாதிரியே தான் இப்போ கருத்து கணிப்பும் இருக்கிற மாதிரி ஒரு சூழல் நிலவிட்டு இருக்கு.
சூழ்நிலையில் அந்த கள நிலவரம் அப்படி தான் இருந்தது.
அப்படிதான் இருக்கு. ஸோ இப்போ அடுத்ததா இப்போ நம்மளோட தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம், தேர்தல் நடக்க போது அதோட முடிவுகள் தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கப்புறமான அரசியல் நிலவரம் எப்படி இருக்கும் சார்?
அரசியல் நிலவரம் ஒன்றும் கலவரமெல்லாம் இருக்காது. தேசிய அளவில் வந்து பிரதமராக மீண்டும் வந்து மோடி வந்து தேர்ந்தெடுக்கப்படுவார். தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலைகளை விடுங்க. தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலைகளை கருத்து கணிப்புகள் சொல்கிற மாதிரி மோடி ஏற்றுக்கொண்டவர்கள் இத்தனை விழுக்காடு, ராகுலை ஏற்றுக்கொண்டவர்கள் இத்தனை விழுக்காடு அப்படின்னு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் யதார்த்தம் என்னன்னா, மீண்டும் மூன்றாவது முறையாக பாஜகவினுடைய நரேந்திர மோடி பதவியேற்கப் போகிறார். அதுவும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்த எண்ணிக்கையை காட்டிலும் கூடுதலான எண்ணிக்கையில் பாஜக இந்த முறை நாடாளுமன்றத்தில் நுழையப் போகிறது என்பதுதான் நிதர்சன உண்மை.
நிதர்சனமான உண்மை அப்படின்றத அழகா சொன்னீங்க. இந்த மாதிரி நிதர்சனமான உண்மை ஒரு சைடா இருந்தாலும் மோடியை தமிழகத்துல ஏத்துக்கிட்டாங்களா?
மோடியை தமிழ், அதாவது ஒரு காலத்தில் கோ பேக் மோடி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா,
மோடியை திரும்பி போ அப்படின்னாங்க. மோடிக்கு எதிராக வந்து கருப்பு பலூன்கள் பறக்க விடப்பட்டன. மோடி உள்ளே நுழைந்து விடக்கூடாது என்று சொன்னார்கள். மோடி தமிழர்களுடைய எதிரி என்று சொன்னார்கள். ஆனால் இப்போ அந்த நிலைமை அப்படியே மாறி இருக்கிறது. இந்த தேர்தல் முடிவுகளில் கூட வந்து பெரும்பான்மையானவர்கள் தனித்து நின்ற இந்த பாஜக கூட்டணிக்கு அதிகமான வாக்குகளை கொடுத்திருக்கிறார்கள். வெற்றி வாய்ப்புகள் ஒருபுறம் இருந்தாலும் வாய்ப்பு அதிகமான வாக்குகளை இன்றைக்கு அந்த தந்திருக்கிறாங்க. முதல்ல ஒரு காலத்தில் திமுக அதிமுக என்கிற ஒரு அதுக்குள்ளவே சுற்றி கொண்டிருந்த ஒரு சூழல் இப்பொழுது வியாபித்து பரவி இருக்கிறது. இப்போ எதிர்காலத்திலே இதை வைத்து அரசியல் செய்வதற்கான, பாஜக அரசியல் செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி இருப்பதாகவே நான் கருதுகிறேன்.
அதாவது கோ பேக் மோடிங்கிறதுக்கு பதிலா welcome back மோடின்னு சொல்றாங்கன்னு சொல்றீங்க. ஒரே வாக்கியத்துல சொல்லணும்னா இப்படி சொல்றாங்கன்றதுதான் Come back அப்படின்ற ஒரு ஒரு சென்டென்ஸை சொல்றாங்க அப்படிங்கிறத ஒரு அழகா சொல்லிட்டீங்க.
Come back, welcome welcome come back.
ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் திமுகவோட சூழ்நிலை எப்படி இருக்கும்? திமுகக்கு எதிரா இருக்குமா இந்த சூழ்நிலை தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு?
இல்லை, இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலே அவங்க சந்தித்தது விதமே என்னன்னா, இப்போ வந்து எல்லோரும் பிரிந்திருக்கிற சூழ்நிலையில் தான் இந்த வெற்றியை அவர்கள் சுவைக்க முடிந்தது. அதாவது அதே மாதிரி ஒட்டுமொத்தமான வெற்றி என்பதை காட்டிலும் அந்த ஒட்டுமொத்தமான வெற்றி அவர்களுக்கு கிடைக்கவில்லை.
கிடைக்கவில்லை.
அவங்க நினைச்சதுன்னா ஒட்டுமொத்தமாக 40 தொகுதிகளும் 40இலும் நாங்கள் என்ற ஒரு நிலைமை அடியோடு மாறி இருக்கிறது. ஒருவேளை இவர்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்திருந்தார்கள் என்று சொன்னால் இந்த பக்கம் பூஜ்ஜியமாக இருப்பதற்கு கூட வாய்ப்புகள் இருந்தது. ஆக இதில் பி டீம் யார்? திமுகவோட பி டீம் தான் எல்லாருமே. இப்போ எடப்பாடியிலிருந்து பாஜகவிலிருந்து எல்லாருமே டிஎம்கேயோட பிடிஎம்மாவே மாறிட்டாங்க.
மாறிட்டாங்க.
அதனால தான் இப்போ வந்து திமுகவுடைய வெற்றி வந்து பல இடங்களில் உறுதி செய்யப்பட்டுருச்சு. இப்போ திமுக வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு அடுத்த காய்களை நகர்த்த வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்போது திமுக எதிர்கால அரசியலை இதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தல் மாதிரி வெற்றியெல்லாம் வந்துடும்னு நினைக்க முடியாது.
முடியாது.
ஏற்கனவே வந்து சில இடங்களிலே தான் வந்து வெற்றி வாய்ப்பை இழந்து எடப்பாடி தன்னுடைய வாய்ப்பை இழந்தார். ஆனால் இப்போ புதிய அரசியல் வியூகங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த புது வியூகங்களை எப்படி வந்து திமுக சமாளிக்க போகிறது என்பதுதான் கேள்வி. இப்போ பாஜகவினுடைய தரப்பில் இருந்தாலும் சரி, பாஜக பாமக கூட்டணி தொடர்ந்து இதை செய்ய போகுதா, இல்லை இந்த தேர்தலை சட்டமன்ற தேர்தலை வந்து மீண்டும் எடப்பாடி பழனிசாமி போன்றவர்களெல்லாம் உள்ளே வந்து இந்த அரசியலை செய்ய போகிறார்களா, இல்லது தனித்து பாஜகவே களம் கண்டு திமுக அதிமுகவை வீழ்த்தக்கூடிய நிலைமை உருவாகுமா என்கிற சூழ்நிலாம் வந்து இப்போ விடை கிடைத்துவிடும். இதற்கெல்லாம் விடை கிடைத்துவிடும்.
ஸோ இப்போ திமுகவோட நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னா, அதிமுகவோட எதிர்காலம் எப்படி இருக்கும்?
அதை சொல்கிறேன். அதிமுக இந்த தேர்தலில் வந்து பல விடயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் முன்னணியில் எடப்பாடி ரெட்டையிலேயே தக்க வைத்து கொண்டார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல பிரச்சனைகள் இருந்தது. அதிமுகவில் வந்து பல சிதறல்கள், பிளவுகள் இருந்தது. அதையெல்லாம் மாற்றி காட்டி அதை அதிமுகவினுடைய தனிப்பெரும் தலைவராக தன்னை மாற்றிக்கொண்டதோடு மட்டுமல்லாமல், கட்சியை தன் கட்டுப்பாட்டு கொண்டதோடு மட்டுமல்லாமல், இவ்வளவு பெரிய சூழ்நிலையிலும் கூட கட்சியை வந்து களத்திலே இறக்கி இவ்வளவு வாக்குகளை பெற்று இடங்களிலே இன்றைக்கு வெற்றி வாய்ப்பை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகிற பொழுது அவர் ஒரு வகையில் தன்னை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். தன் அரசியலிலே அவர் வந்து நிரந்தரமான இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் பொருள்.
பிளவுகள் இருந்தாலும் அது ஒரு பாலமாக்கி அவரோட வெற்றி காணணும் அப்படிங்கிறத நோக்கமா வச்சிட்டு இருக்காருன்னு அழகா சொன்னீங்க. அப்ப பாட்டாளி மக்கள் கட்சியோட எதிர்காலம் சார்?
பாட்டாளி மக்கள் கட்சி அரசியலுடைய எதிர்காலம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை வந்து 10 தொகுதிகளிலும் போட்டிட்டாங்க. அந்த 10 தொகுதிகளிலே அந்த வெற்றி வாய்ப்புகளை எப்படின்னு உங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தன்னுடைய பலத்தை இழக்காமல் இருக்கிறார்கள். தொடர்ந்து அவர்களுடைய அரசியலில் வந்து 35 ஆண்டு காலம் தொடர்ந்து பல தேர்தல்களை சந்தித்தவர்கள் இந்த தேர்தலில் தன்னுடைய வெற்றி கணக்கை துவங்கி இருக்கிறார்கள். அதே போல வந்து வாக்கு சதவீதத்தையும் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது பாட்டாளி மக்கள் கட்சி இந்த வருகிற சட்டப்பேரவை தேர்தலில் அவர்கள் கணக்கை வைத்திருக்கிறார்கள். இப்போ நிறைய பேரை அரசியலில் களமிறக்கிற சௌமியா Anbumani போன்றவர்கள்லாம் அரசியலில் களமிறக்கி வைத்திருக்கிறார்கள். இப்போ வந்து மூன்றாவது ஒரு அணியை அவர்கள் உருவாக்கி அதிமுக திமுகவுக்கு எதிராக அவர்கள் சவாலை உருவாக்குவார்களா, திமுக ஆட்சியை வீழ்த்துவதற்கான யுக்தியை அவர்கள் ஆராய்வார்கள் என்பதுதான் எனக்கு தெரியுது. அதில் வந்து பாமக பெரும் பங்காற்றும். பாமகவினுடைய பங்கும் Anbumani ராமதாசுடைய பங்கும் பெரும் பங்காகத்தான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
அப்ப விடுதலை கட்சியோட நிலவரம் அல்லது நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
நீங்க சொல்றது விடுதலை சிறுத்தைகள்.
ஆமா, விடுதலை சிறுத்தைகள்.
விடுதலை சிறுத்தைகள் வந்து இதே திமுக கூட்டணியிலே தொடருவதற்கான வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்யும். ஆகவே அவர்களுடைய வெற்றி வாய்ப்புகளை பொறுத்து அவர்கள் தங்களுடைய நிலையை மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது இந்த தேர்தலை பொறுத்தவரையிலும். அதை நம்ம அதிகம் சொல்ல விரும்பல. அவங்க வந்து ஏற்கனவே அவர்களுக்கான சித்தாந்தத்தையும் கள யதார்த்தத்தையும் வைத்துக்கொண்டு அரசியலை செய்து கொண்டிருக்கிறவர்கள். அவர்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் ரெட் கார்பெட், அதிமுகவில் போனாலும் ரெட் கார்பெட் உண்டு, ரெட் கார்பெட் போடுவாங்க. திமுகவில் போனாலும் ரெட் கார்பெட் போடுவாங்க. அவர்களுக்கு வந்து அகாமடேஷன் உண்டு
எப்பயுமே உண்டு. நீங்க முன்னாடியே அதிமுகவோட பிழைவை பத்தியும் பழனிசாமி அவர்கள் வந்து அவரோட நிலைப்பாடை பத்தியும் சொன்னீங்க. அப்போ டிடிவி தினகரன் அவர்களோட நிலைப்பாடும் அப்புறம் வந்து ஓ பன்னீர்செல்வமோட நிலைப்பாடும் எப்படி இருக்கும்?
இல்லை, ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் தன்னுடைய முத்திரையை அவர்கள் பதித்திருக்கிறார்கள் என்று தான் நான் கருதுகிறேன். ஏன்னா தங்கள் செல்வாக்கை மீண்டும் அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். இங்கே பாஜகவது மூன்றாவது அணியாக இருந்தாலும் கூட தங்கள் பலத்தை வந்து அவர்கள் இந்த தேர்தலின் மூலமாக நிரூபித்ததன் மூலமாக அரசியலை விட்டு அவர்கள் முற்றிலும் விலகிவிடவில்லை. அதிமுக அரசியலில் இருந்தாலும் கூட அவர்கள் ஒரு துணை அரசியலிலே தலைமை தாங்கி கொண்டிருக்கிறார்கள், தங்களுக்கான ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற அடிப்படையிலே தான் இந்த வாக்கு சதவீதம் காட்டுகிறது, அவர்களுடைய வெற்றி சூழ்நிலையும் காட்டுகிறது.
ஸோ இப்போ இந்த தேர்தலோட நிலவரத்துல வந்து பாஜக வெற்றி பெறும், அதாவது நரேந்திர மோடி அவர்கள் தான் வந்து திரும்பியும் அரசியலுக்கு வருவார் அப்படிங்கிறது ஒரு சைடு இருந்தாலும் பாஜகவோட நிலைப்பாடு எப்படி இருக்கும் ஒண்ணு. ரெண்டாவது, பாஜக தலைவர் அண்ணாமலையை வந்து எப்படி ஏத்துப்பாங்க, எப்படி அவங்கள பார்ப்பாங்க அப்படிங்கிறதோட ஒரு விஷயங்கள் எப்படி இருக்கு சார்?
அதாவது இப்போ ஏற்கனவே வந்து எடப்பாடி போட்ட ஒரு கணக்கு, எடப்பாடி என்ன கணக்கு போட்டார்னா, மைனாரிட்டி வாக்குகள் நமக்கு கிடைக்கல, அதெல்லாம் தொடர் தோல்விகள் இருக்கிறது, பாஜகவிலிருந்து விலகணும்னா நமக்கு பெரும் வெற்றியை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி ஒரு கணக்கு போட்டார். அதனால வந்து எஸ்டிபிஐ கட்சியோடெல்லாம் சேர்ந்து கூட்டணிகளை அமைத்து இந்த தேர்தலை அவர் சந்தித்தார். அப்போது அவர் ஒரு மதசார்பற்ற ஒரு சூழ்நிலையை காட்டணும்னு நினைக்கிறதுக்காக ஒரு அரசியல் சூழ்நிலையை அவர் போட்டிருக்கார். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அதே நேரத்தில் எடப்பாடி ஒரு தப்பு கணக்கு போட்டுட்டாருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வந்து இதில் வந்து எழுந்து நின்றிருக்கிறார் என்கிற பொழுது அவர் இந்த தேர்தலில் துடை தெரியப்படுவார், பல இடங்களில் வந்து அவர் மூன்றாவது இடத்துக்கு செல்வார் அப்படின்ற மாதிரி நிலைமைகள்லாம் இருந்தன. ஆனால் அதில் கூட பல பெருவாரியான இடங்களில் அவர் வந்து வெற்றிக்கான முயற்சிகளும் ரெண்டாவது இடங்களை தக்க வைத்து கொண்ட சூழ்நிலைகளையும் பார்க்கிற பொழுது அதிமுக அரசியலும் எடப்பாடி அரசியலும் தொடரும் என்கிற வகையில தான் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ இதுக்கு மேல அரசியல் கணக்குகளை வந்து அதிமுக எப்படி போட போகிறது என்பது பொறுத்து தான். ஏன்னா திமுக எதிர்ப்பு அரசியல் செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு பாஜகவும் இருக்கிறது, அதே மாதிரி அதிமுகவும் இருக்கிறது. அந்த அரசியலை இவர்கள் எப்படி கூர்ந்து கவனித்து ஒருமித்து செய்ய போகிறார்களா அல்லது தனித்தனியாக செயல்படுத்த போகிறார்களா என்பது நாம பார்க்கணும். இப்போ பாஜக கூட்டணியாலே திமுகவை வீழ்த்த முடியும் என்று சொன்னால், அந்த சூழ்நிலை உருவாகிறது என்று சொன்னால் நிச்சயமாக அவர்கள் அப்படி செய்வார்கள். இல்லை என்று சொன்னால் அவர்களை வியூகம் வகுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்க, அதிமுகவும் சரி பாஜகவும் சரி திமுகவை வீழ்த்த வியூகத்துக்கு தள்ளப்படுவார்கள். அதன் மூலமாக எராடிகேஷன் என்கிற பொழுது வருகிற 2026 திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது என்கிற நோக்கத்திலே தான் செயல்பட வேண்டிய ஒரு கட்டாய நெருக்கடி இருக்கிறது.
இருக்கு.
தமிழக மக்களுடைய மனநிலையும் அப்படித்தான் செல்லும் என்று நான் கருதுகிறேன்.
இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, காங்கிரஸ் எவ்வளோ இடங்கள்ல வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது உங்களோட எண்ணமா என்னவா இருக்கு?
இல்லை, காங்கிரஸை பொறுத்தவரை தேசிய அளவில் வந்து அவங்களுக்கு கடந்த தேர்தல்லாம் ரொம்ப பின்னடைவு. தேசிய அளவில் அவங்க எதிர்கட்சி வரிசையில் குறைவாக தான் உட்கார்ந்தாங்க. ஆனால் இந்த தேர்தலில் அவர்கள் வந்து கொஞ்சம் கூடுதலாக உட்காருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி ராகுல் காந்தி என்கிற ஒரு பிம்பத்திற்கு கூடுதல் மரியாதை கிடைத்திருக்கிறது. தேசிய அளவில் கூடுதல் மரியாதை கிடைத்திருக்கிறது. காங்கிரஸ் இன்றைக்கு தேசிய அளவிலே வலுப்பெற்றிருக்கிறது. குறிப்பாக தென்னகத்திலே வந்து காங்கிரஸ் வலுப்பெற்றிருக்கிறது. ஆக அந்த அடிப்படையில் வந்து அவர்களுக்கு இது ஒரு பூஸ்ட் தான். அதாவது ஒட்டுமொத்தமாக மோடியை எதிர்ப்பதற்கு ஆட்களே இல்லை என்கிற ஒரு சூழ்நிலையை காங்கிரஸ் இப்பொழுது மாற்றி காட்டியிருக்கிறது. இதோ நாங்கள் இருக்கிறோம், கேள்வி கேட்பதற்கு நாங்கள் இருக்கிறோம், பிரச்சனைகளை சுட்டி காட்டுவதற்கு நாங்கள் இருக்கிறோம்.
இருக்கிறோம்.
ஆகவே ஒழுங்காக அரசு எந்திரத்தை செயல்படுத்துங்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த பணிகளை செயல்படுத்த வேண்டிய பொறுப்புகளிலே நாங்கள் இருக்கிறோம். அது மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டால் அடுத்த ஒரு தேர்தல் களத்திலே நாங்கள் முக்கிய அரசியல் கட்சியாக பணியாற்றுவோம் என்கிற ஒரு நிலைமையை உருவாக்குவதற்காக காங்கிரஸ் இன்றைக்கு போராடக்கூடிய ஒரு நிலைமை நாடாளுமன்றத்தில் இருக்கிறது. அதற்கு தலைமை தாங்கி செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு ராகுல் தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார் என்று தான் நான் கருதுகிறேன்.
அப்ப நீங்க ஜென்ரலா சொல்லுவீங்க, கூட்டி கழிச்சு பாருங்க கணக்கு சரியா வரும் அப்படின்னு சொல்லிட்டு.
கூட்டி கழிச்சு பாருங்க.
இந்த கணக்கு ஒரு புறம் இருக்க, எடப்பாடி அவர்கள் போட்ட கணக்கு சரியா தவறா
இல்லை, எடப்பாடி போட்ட கணக்கு தப்பு தான், சரியான தப்பு கணக்கு கிடையாது, சரியாக தான் கணக்கு போட்டிருக்காரு. அதில் நிரூபிச்சும் இருக்கிறாரு. அதே நேரத்தில் வந்து ஒரு வசீகரமான முக தோற்றம் எதெல்லாம் ஒன்றுமே இல்லை, கவர்ச்சி கலர் ஜிப்பாலாம் ஒன்றும் கிடையாது. அதாவது இப்போ ஒரு எளிமையான மனிதராகவே போய் இன்னைக்கு வந்து அவர் பரப்புரை செய்திருக்கிறது. அதை இவ்வளோ இதை நம்பி மக்களும் வாக்களித்திருக்கிறார்கள். ஆக எந்த சூழ்நிலை இருந்தாலும் சின்னத்தையும் கட்சியையும் தக்க வைத்துக் கொண்டதோடு மட்டுமல்லாமல் இந்த இவ்வளவு எதிர்ப்புகளுக்கு மத்தியில் ஒரு புறம் திமுக எதிர்ப்பு, ஒரு புறம் பாஜக எதிர்ப்பு, இவைகளுக்கு மத்தியிலும் ஒரு சாமானிய எடப்பாடி எழுந்து நிற்கிறார் என்று சொல்லுகிற பொழுது அது பாராட்டுதலுக்குரிய விவகாரமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ஸோ எந்த விதமான கலர் சாயமும் போடாம தன்னை தானே நிரூபித்திருக்கிறாருன்னு தான் சொல்றீங்க.
இல்லை, அந்த கட்டாயம் அவருக்கு இருந்தது, கட்டாயம் இருந்தது.
இருந்தது
அந்த சூழ்நிலை இருந்த காரணத்தால் தான் அவராலே வந்து இதை வந்து நிரூபிக்க வேண்டிய ஒரு மனநிலையில் இருந்தார். அவர் பாஜகவை விட்டு விலகியதும் அதற்கு பிறகு வந்து அவருடன் கூட்டணி சேர்ந்தது அல்லது திமுக சின்னத்தை தக்க வைக்க வேண்டிய நிறைய போராட்டங்களுக்கு மத்தியில் தான் வந்து அரசியல் செய்ய வேண்டிய ஒரு நெருக்கடி நிலைமை. அதாவது அவ்வளவு கடுமையான நெருக்கடிகள் அவருக்கு இருந்தது. சின்னம் கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருந்தது. அடிக்கடி வந்து ஓ பன்னீர்செல்வம் வழக்குகளை போட்டு கொண்டிருந்தார். ஒருபுறம் ஒரு காலத்தில் வந்து ஜெயலலிதா சசிகலா தொடர்ந்த வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது.
இருக்கு.
அதுக்கப்புறம் டிடிவி தினகரன் வந்து இப்போ பிரச்சனைகளை செய்யாமல் அவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்று ஒதுக்கி கொண்டிருந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இப்போ நடுவில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ஒரு பிரச்சாரத்தில் ஒன்று சொன்னார். அதாவது வந்து இந்த கட்சியை வந்து கைப்பற்றி நாங்கள் வந்து இவர்கிட்ட டிடிவி தினகரன்கிட்ட ஒப்படைக்க போகிறோம் அப்படின்னு சொன்னார்.
ம்.
அது வந்து அவருக்கு சாதகமாக போகிற பாதகமாகவே முடிஞ்சு போச்சு அது.
முடிஞ்சு போச்சு.
ஏன்னா அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிறாங்க இல்லையா, அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இப்போ வந்து அண்ணாமலையும் அதே சமூகம் தான், எடப்பாடியும் அதே சமூகம் தான். என்னடா இது, அன்னைக்கு அந்த சமுதாயத்தை சேர்ந்த இவர் போயிட்டு அங்கே உட்காந்து தேவர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய டிடிவி தினகரங்கிட்ட போய் இந்த கட்சியை ஒப்படைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எல்லாம் பகிரங்கமாக பேசுகிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வந்தது. அப்போ அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஒட்டுமொத்தமாக அந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் எடப்பாடி பழனிசாமி கைவிடக்கூடாது என்கிற காரணத்தால தான் இப்போ அவரை தாங்கி பிடிக்கிறார்கள். அண்ணாமலையை தாங்கி பிடிப்பதா எடப்பாடியை தாங்கி பிடிப்பதா என்ற ஒரு சூழ்நிலை வருகிறது. கொங்கு மக்கள் அந்த கொங்கு கவுண்டர்கள் எல்லாம் முழுக்க முழுக்க வந்து இவரைத்தான் தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள், எடப்பாடியை தான் தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அது சரி. அப்ப பாமகவுடைய எதிர்காலம் சார்?
பாமகவுடைய எதிர்காலம் வழக்கம் போல இருக்கும், பிரகாசமாக இருப்பதற்கான வாய்ப்பு. அதான் சொன்னேன், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் குடும்பமாக வந்து இப்போ வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு வர்றாங்க.
வராங்க.
இது ஒரு நல்ல ஒரு அணுகுமுறை. அதே மாதிரியான ஒரு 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 நல்ல விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. இளைஞர்கள் அதிகமாக அந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறாங்க. அவர்களும் அந்த அரசியல் வியூகத்தை சரியான முறையில் எடுத்து சென்றார்கள் என்று சொன்னால் 2024 26 ஒரு புதிய அரசியல் மாற்றத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பங்களிப்பு பெரிய அளவில் இருக்கும்.
ஸோ மாற்றங்கள் கண்டிப்பா பெரிதாக இப்ப, அதாவது இப்பல இருந்தே ஆரம்பிச்சா ஒரு மாற்றங்களை கண்டிப்பா எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத அழகா சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.